வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வீரமும் விடாமுயற்சியும் இவர்களுடைய இரண்டு கரங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்குண்டான பதிவுதான். வீரமும் விடாமுயற்சியும் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த முயற்சிக்கேற்ப வெற்றியும் லாபமும் கிடைக்குமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்? நீங்கள் ஏழையாக இருந்தால், கடன்காரனாக இருந்தாலும் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட கனவுகளை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, நவ கிரகத்தின் வாயிலாக ஜாதகம் என்ற ஒன்றை கணித்து நமக்கு நடக்க போகிற எதிர்காலத்தை நம்ம கணிச்சு மற்றவங்கள்ட்ட தெரிஞ்சுக்குவோம். ஆனால் நமக்கே சொல்லக்கூடியது கனவுகள் தான். நாளை நடக்க இருக்க போவதை சில அறிகுறிகள் வாயிலாக சில கனவுகள் நமக்கு சொல்லும். காண்கின்ற கனவுகளில் பல கனவுகள் நமக்கு பலிக்கும், சில கனவுகள் பலிக்காது. ஆனால் அந்த சில கனவுகள் கூட நமக்கு நடக்கக்கூடிய எதிர்காலத்தை கணித்து சொல்வது தான். சரி, அப்படிப்பட்ட அந்த கனவுகளில் உங்களுக்கென்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய கனவு, அதில் முதல் கனவாக வரக்கூடியது பாறை மலை உடைவது போல், எரிமலை வெடிப்பது போல், அல்லது நீங்கள் மலை மீது ஏறி பயணிப்பது போல், நடுக்காட்டில் நீங்கள் தனியாக நிற்பது போல், மற்றும் அடர்ந்த காடு மற்றும் மறைந்த முன்னோர்கள், உங்கள் உறவுகளில் தவறியவர்கள் யாராவது கனவுகள் வந்தாலும் இப்படிப்பட்ட கனவுகளை காண்கின்ற பொழுது எதிர்பார்க்காத அரசியல் பதவி, சினிமா பதவி, குறுக்கு வழியில் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள், பண லாபங்கள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாக போகிறீர்கள் என்பதை காலம் உணர்த்தும் தருணமாக அது இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது கனவாக சொல்வது, கண்டிப்பாக பள்ளி அறைகளில் படிக்கக்கூடிய ஆலயங்கள் மற்றும் படிக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்து போவது, மற்றும் வண்டி வாகன விபத்து, வண்டி வாகனத்தை அடிக்கடி மாற்றுவது, உங்களுடைய வண்டி வாகனத்தில் நீங்கள் பயணித்து எங்கோ செல்வது போல் கனவுகள் கண்டாலும், மற்றும் படிக்கின்ற இடங்கள், காலேஜ், பள்ளிக்கூடம், நூலகம் போன்றவற்றை கனவில் கண்டாலும் உங்களுக்கு கிடைக்காத, இதுவரை கிடைக்காத பதவி வாய்ப்புகள் திடீரென்று கிடைத்து, அல்லது கிடைக்காத சொத்து பத்துகள் திடீரென்று கிடைக்கும், அல்லது உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் பங்கு கிடைக்கும், அல்லது ரியல் எஸ்டேட் மற்றும் பொருள் விற்பனை, தொழில் ரீதியான மிகப்பெரிய லாபம், இதன் ரீதியாக நீங்கள் கோடீஸ்வரனாக போகிறீர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் உள்ள உறவுகள் கனவுகள் அடிக்கடி வந்தாலும், அதேபோல் அந்த உறவுகள் திருமணம் முடிப்பது போல், அல்லது பூமாலை கையில் வைத்திருப்பது போல், அல்லது அந்த உறவுகள் முக்கியமான ஒரு மேடையில் அல்லது அலங்கரிக்கப்பட்டது போல் மற்றும் அந்த உறவுகள் ரீதியான ஏதாவது சுபகாரியத்தை நீங்கள் கனவுகளில் கண்டால் கண்டிப்பான முறையில் எதிர்பார்க்காத அரசியல் செல்வாக்கோடு வெளிநாடு யோகமும் வெளிநாட்டு பண வாய்ப்புகளும் வாழ்க்கை துணை வழியில் வருமானமும் சொத்துக்களும் உங்கள் கைக்கு வரப்போகுது. உங்களுடைய நண்பர்கள் உறவுகள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பண ஆதாயம் பெற்று மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் அமைஞ்சு தொழில் கான்ட்ராக்ட் கிடைச்சி மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். முக்கியமாக மறைமுகமான வழியில் பண வரவு கிடைக்கும். சரிங்களா? இந்த லாட்ரி டிக்கெட்டு, புதையல், குதிரை ரேஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இதற்கு அடுத்தபடியாக நான்காவது கனவாக சொல்வது, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் நடக்கக்கூடிய இடங்கள் அல்லது மற்றவர்களுடைய தொழில் நடக்கக்கூடிய இடங்களில் விதவை அல்லது மனைவி இல்லாதவர்கள் மற்றும் வேற்று மதத்தவர்கள் வேற்று மதத்தவர்கள் அடிக்கடி கனவுகளில் வந்தாலும் அல்லது தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் கனவுகளில் வந்தாலும், அது குறிப்பாக தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் கனவு கண்டால் மற்றும் நெருப்புப்பட்ட சம்பந்தப்பட்ட கனவுகள், தீ எரிவது போல் கனவுகள் கண்டாலும் நிச்சயம் ஆன்மீகம், மருத்துவம், கல்வி போன்ற துறைகளின் வாயிலாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகிறது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப் போகிறது. அரசாங்க வழியில் மிகப்பெரிய லாபம் பெறப்போகிறீர்கள் என்ற அர்த்தம். ஸோ இந்த கனவுகள் மூலமாக உங்களுக்கு அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீர்கள். ஸோ இந்த நான்கு விதமான கனவுகளை கண்ட நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம், அந்த அப்படிப்பட்ட கனவுகள் கண்டால் மீண்டும் துயில் கொள்ளாமல், அதாவது உறங்காமல் நீங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும்தான். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே ஒரு பணப்பற்றாக்குறை, பணப்பிரச்சனை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தவறாமல் மறக்காமல் விநாயகர் வழிபாடு, குறிப்பாக வியாழக்கிழமை அன்று விநாயகருக்கு நீங்கள் சங் சங்கட சதுர்த்தி அன்று சாற்றக்கூடிய அந்த வெள்ளையருக்கன் பூமாலையை வியாழக்கிழமை என்று சாற்றி, அதே நேரத்தில் தேன் அபிஷேகம் விநாயகருக்கு செய்தால் சங்கடகர சதுர்த்தி அன்றோ அல்லது வியாழக்கிழமை அன்றோ செய்து அந்த வழிபாடு முறையில் கையாளுகின்ற பொழுது நிச்சயம் பணம் செல்வம் நிற்கும். அதேபோல் உங்களுடைய கைகளில் எப்பொழுதும் மஞ்சள் நிற கயரோ அல்லது மஞ்சள் நிற கர்ச்சீஃபை வச்சு பயன்படுத்துகின்ற பொழுது அதிர்ஷ்டமும் காதலும் கல்யாணமும் கைகூடி வருவது போல் நிச்சயம் காசு பணமும் வசீகரத்தன்மை ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.